S3 Astro நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்களே, இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு தங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த ஆண்டாக அமையும். ஏனென்றால் தங்களுக்கு ஏழரை சனியில் தற்பொழுது ஜென்ம சனி நடக்கிறது. பொதுவாக ராசியில் சனி இருக்கும் பொழுது பல சுப காரியங்களும் பல அசுப காரியங்களும் நடைபெறும். ஆகையால் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் சில நன்மைகளையே செய்வார். ஆகையால் கவலைப்பட வேண்டாம். மேலில் ரெண்டில் உள்ள ராகு பகவான் தங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் அமைவதால் தேவையற்ற வாக்குவாதம், பிரச்சனைகள் தவிர்க்கவும். பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் சைடு நியாயம் இருந்தாலும் கூட தேவையற்ற விவாதங்கள் ஏற்படும். மேலும் தாங்கள் பேசுவது மற்றவர்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்வார்கள். ஆகையால் பேச்சில் மிகவும் கவனம் தேவை. குரு பகவான் மூணில் இருக்கிறார். அவர் மே மாதம் வரை இருப்பார். மே மாதம் 4ஆம் இடம் சென்று விடுவார். இந்த குரு பகவானால் மற்ற சுப காரியங்கள் அனைத்தும் சுலபமாக முடிந்துவிடும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் மற்றும் வேலை வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், வீடு வாகன அமைப்பு போன்றவை சிறப்பாக அமையும். சந்திர பகவான் சிம்மத்தில் இருக்கும் காலத்தில் சில தேவையற்ற நோய்களை உருவாக்குவார். கணவனுக்கோ மனைவிக்கோ நோய்களை உருவாக்கி கணவன் மனைவியிடையே பிரச்சனையை உருவாக்கி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். தேவையற்ற மனக்குழப்பங்கள், உறுதியான நிலை எடுக்கும் நிலை ஏற்படாமல் தவிப்பீர்கள். ஆகையால் தேவையற்ற பிரச்சனை தவிர்க்கவும். மேல் எட்டில் உள்ள கேது பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பல்ல, நன்மை செய்ய மாட்டார். மே மாதம் பின்பு அவர் குரு பார்வை பெறும் காலத்தில் அசுப பலன்கள் தடைப்பெறும். சில சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். மேலும் கும்பராசிக்கு சுக்கிரனும் புதனும் யோகக்காரர்கள், இரு யோகக்காரர்கள் 10ஆம் வீட்டில் தசம கேந்திரத்தில் இருப்பதால் தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், கலைத்துறையினருக்கு இந்த ஆண்டு ஏற்ற ஆண்டாக அமையும். வாய்ப்புகள் மிகுதியாக கிடைக்கும். குழந்தைகள் படிப்பில் நல்ல ஏற்றம் உருவாகும். சிறப்பான தொழில் வளம் ஏற்படும். மேலும் சுக்கிரன் புதன் திசை நடப்பவர்களுக்கு ஏற்றமிகு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வீடு, வாகனம், வசதிகள் அனைத்தும் பெருகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். லாபம் கிடைக்கும். 11இல் உள்ள சூரியனும் செவ்வாயும் பல நன்மைகளை செய்வார்கள். குரு பார்வை பெறுவதால் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் என்பது லாபஸ்தானத்தில் இருப்பதால் அது மிஞ்சின லாபம் ஏற்படும். குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கும் அரசு துறை ஊழியர்களுக்கும் அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் மேன்மையான ஆண்டாக அமையும். தேர்தலில் வெற்றி வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். பிரகாசமாக உள்ளது. ஆகையால் இந்த ஆண்டு சனி பகவானை வழிபட வேண்டும். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். மேலும் 8 முறை 8 போட்டு நடந்தால் சனியுடைய அசுப பலன்கள் குறையும். தசைக்கேற்ற லாப நஷ்டங்கள் மேலோங்கி நிற்கும். நன்றி, வணக்கம்.